அக்டோபர் முப்பதிலே அர்த்த ஜாம நேரத்திலே
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு.
வந்தாரு,
என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு.
வந்தாரு,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்கள் நூறு வச்சு,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களை நூறு வைத்து,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்கள் நூறு வச்சு சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு.
சொன்னாரு,
சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு.
சொன்னாரு,
முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்று போதும் என்றாரு. அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு.
வந்தாரு,
கனவில் வந்தாரு, என்னிடம் நாடகம் பார்த்து எல்லாரும் தூங்குகன்னு சொன்னாரு.
வந்தாரு,
மல்லிகையை தீ எடுத்து மல்லிகையை தீ எடுத்து பாட்டுவது போல் இருக்கு மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு.
என்றாரு,
மதுக்குடி வேணாம் சொன்னாரு.
சொன்னாரு,
இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீர், இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீர். அக்டோபர் முப்பதிலே அர்த்த
சாம நேரத்திலே
முத்துராமலிங்க தேவர் வந்தாரு.
ஆமா வந்தாரு,
கனவில் வந்தாரு,
கனவில் வந்தாரு,
என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு.
சொன்னாரு,
கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு.
என்றாரு,
ஒரு சில அரசியல் களவாணி பயண கடப்பதென்றாரு.
என்றாரு,
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு,
வந்தாரு
கனவில் வந்தாரு,
கனவில்
தம்றாக்கி கள்ளர்களை கேட்டதாக சொன்னாரு.
நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
என்னது தெரிஞ்சே கேட்க வேண்டியானே?
இல்ல, நான் உள்ள போனதுக்கு அப்புறம் எதுவும் சண்டை வந்துச்சா?
ஏன் எதுக்கே சண்டை வருது?
சரியான கூட்டம் இருந்துச்சு, வடமாடு நடத்துற மாதிரி. இப்ப டீ கடையில வாடகைக்கு காத்து கிடந்த ஆள் மாதிரி நாலு பேர் இருக்கீங்க. நான் தான் சொன்னேன்ல, பப்புன் டான்ஸு உலகமாகி போச்சு. அதனாலதான் நான் கொஞ்சம் நேரம் இழுத்து பண்ணிக்கிறது. ஏன்னா கூட்டம் முத மாதிரியெல்லாம் ரசிப்புத்தன்மை முடிஞ்சுச்சு, உண்மைதானே? இப்ப எம்புட்டு கூட்டம் இருந்துச்சு, ஒரு உள்ளே காணாம். இங்கே படுத்து கிடக்க பொம்பளை எல்லாம் உள்ளூரா வெளியூராத்தா உட்காந்துருக்கு? நீங்களாம் உள்ளூராத்தா? சரி சரி, நல்லா இருப்பியாத்தா. இங்கிட்டு இருக்க ஆளுகெல்லாம் வெளியூர் ஆளுகெல்லாம் கை தூக்குனே, கொஞ்சம் கோச்சுக்கிறாம கை தூக்கலே, அப்படியே இருந்துச்சு வீட்டுக்கு போங்கண்ணே. நாடகம்ங்க, நாட்டுக்குள்ளே அகம் நாடகம். இப்ப நான் வந்திருக்க ஆளு உங்களுக்கு பார்த்தா பாண்டி கோயில் ஆட்டு மண்டை வாட்டுற மாதிரியே தெரியும். தப்பு, அவன் கிடையாது. நான் இந்த கதையினுடைய கதாநாயகன் எங்க அப்பா நம்பிராஜன்.
எங்க காணோம்?
நம்பிராஜே இப்ப ஊருக்கு வர்றதில்லை, ஏன்னு கேளுங்களே.
ஏன் வர்றதில்ல?
நம்பிராஜன் வந்தா தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம் அப்படின்னு ஒரு பாட்டு பாடணும். இல்லைன்னா கந்தன் காலடியை வணங்கினால் முடிச்சுக்கிறணும். அவன் கிளம்பிட்டானே கேபி சூப்பர் சிங்கர் மாதிரி பதினஞ்சு பாட்டு பாடுறேன். கடலை கொள்ள ஓரத்துலயும் டான்ஸ் கிட்ட குத்தாட்டம் போறேன். நம்பிராஜன் பூராத்தையும் கலட்டி போட்டுக்கிட்டு சரி மேடையில தான் பாருன்னா இங்க சங்கத்துல ஏறும்போது வேன்லயே பாடிக்கிட்டு வேன் டிரைவரை ஓட்ட விடாம. அதனால நம்பிராஜன் வர்றது கிடையாது வள்ளியர்ம நாடகத்துல. நங்கை மோகன்னு ஒரு கிளை இருக்குது எங்க ஆத்தா. அது கொரோனாவுக்கு முன்னாடியே அது சுனாமிலேயே அது வரல, அது அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்ப எங்க அப்பா வேறு நம்பிராஜன், கதையை பத்தி தான் சொல்றேன். எங்க அம்மா வேறு நங்கை மோகினி. ஏன்னா அவங்க ஆத்தா இப்ப ஜாதகம் பார்த்து அப்படி ஒரு பேர் வச்சிருக்காங்க, நங்கை மோகினின்னு. நம்ம ஊருக்குள்ள மோகினின்னு வச்சா எவனாவது அந்த பிள்ளைகிட்ட தண்ணி வாங்கி குடிப்பானா? நங்கை மோகினி எங்க ஆத்தா. எங்க ஆத்தாவுக்கு மட்டும் பிறந்த பிள்ளையே ஏழு பிள்ளை. எங்க அப்பன் கிட்டத்தட்ட அவன் தும்மலை முக்கலை முணங்கலை இதே வேலையாத்தான் தெரிஞ்சிருக்கேன். அதுல ஒத்த வெட்டு நாய் மாதிரி பின்னாடியே தெரிஞ்சு எங்க ஆத்தாவை சித்திரவதை படுத்திருக்கேன். அது ரெண்டு மூணு தடவை எத்தி இருக்கு, விடல அவன். கொச்சக்கயிற காலை கட்டி பதினீரக்கிற ஒம்பளை மாதிரி படுத்தி அவன்.
ஏழு பேர். அதுலயும் ஒரு ஜோசியத்தை போய் எங்க அப்பா ஜாதகம் பார்த்தது, எட்டாவது பொம்பளை பிள்ளை இருந்தாத்தே நீ உசுறு தப்பிப்ப, இல்லைன்னா உன்னைய கார்த்தியில அடிச்சு போடும்னு சொல்லியிருக்கேன். எங்க ஆத்தா மார்கழியில படத்து கிடந்த பொம்பளைய போய் சுரண்டி இருக்கேன். மோகினி மோகினி எட்டாவது புள்ள பொம்பளை புள்ள பிறந்தாத்தே என் ஆயில் நீடிக்குமா, இல்லைன்னா நான் புட்டுக்கிட்டு போயிடுவேன், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். எங்க ஆத்தா சொல்லியிருக்கு, மாவளுக்கு இடிக்கிற உலக்க அடக்கு எடுத்துக்கிட்டு வெதரில் அடிச்சு புரியும் போயிடுறா, இதுக்கு மேல எனக்கு கர்ப்பப்பையில இடம் இல்லைன்னு இருக்கு. ஓடுனவே எங்க ஆத்தாவோட சுருக்கு பைய தூக்கிட்டு ஓடிட்டேன். ஓடி இருக்கேன் இருட்டுல கிடந்து பாவம் அங்கிட்டே விட மானம் தோண்டி ஓட்டிருக்கேன் கிடங்கு. அதுல போய் மல்லாக்க விழுந்து தாயில அடிச்சு இப்ப பெரியாஸ்பத்திரியில படுத்து கிடக்கு.
ஏழு ஆம்பளை பிள்ளைய குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்க அப்பா நம்பிராஜன்.
சமீபத்துல ஒரு பொம்பளை பிள்ளை வந்து பாடிட்டு போயிருக்கேன், என் தங்கச்சி வள்ளி. அந்த அந்த வள்ளியை எங்கே கண்டெடுத்தோம் தெரியுமா? வள்ளி கிழங்கு தோண்டிய பள்ளத்துல நான் எங்க அப்பா வேட்டைக்கு போனோம். வேட்டைக்கு போகும்போது கூட குழிக்குள்ள இந்த பிள்ளை அப்படியே கண்ணங்கரேன்னு கிடந்துச்சு. எங்க அப்பா சொன்னாரு, மழை பெருச்சாலி தரங்கிட்ட குத்திருவோம்டான்ட்டாரு. நான் சொன்னேன், எப்பா ஒரு மாதிரிய கியா கியான்னு கத்துதுப்பா, கதவாளி இருக்குமான்னு போய் கிளச்சு பார்த்தேன்.
அப்பதான் தெரியும் குகா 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 அப்படின்னா முருக பெருமானுடைய வாகன மயில் காகு காகு காகு. அப்பதான் தெரியுது தெய்வ பிறவி. அன்றைய தினத்திலிருந்து என் தங்கச்சியை நாங்க தூக்கிட்டு போய்
காடுக்கு பதினெட்டு கிலோ தான் கொடுக்குறாங்க ரேசரிசி. என் தங்கச்சிக்கு நல்ல அரிசியை போட்டு வளர்த்துட்டு நாங்க ரேசரிசியை திங்கிறோம். அதுலயும் கல்லும் வண்டும் மொக்கிது.
என் தங்கச்சி எங்க அப்பா சொன்னார், மகனை வீரத்தை
வேண்டார், என்னடா கோத்தான்ட்டேன், வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். என்ன கொஞ்சம் கொஞ்சம் மூணு ஹவர்ஸ்ல இருந்தேன் சொல்லிவிட்டேன். ஏன்னு கேளு, இந்த பாமர மக்களுக்கு இப்போ உள்ள ஸ்லாங்ல சொன்னாத்தே இந்த கதை புரியும். பழைய காலத்துல மாதிரி நாங்கள் சென்றோம்,
செல்லுகின்ற பொழுது
அப்படின்னு சொன்னோம்னா ஊருக்காரன் சொல்ல மரியாதையே வேணாம் திருப்பிட்டு போயிருங்கடா, இந்த பொழுது கிழுதுலாம் இங்க வைக்க கூடாது. காலத்துக்கு தகுந்த மாதிரி நாடக கதையை மாத்திக்கிறேன். அப்ப எங்க அப்பாட்ட கேட்டேன், உலகத்துல என் வயசு பயல்கள்லாம் கல்யாணம் பண்ணி மூணு பிள்ளை நாலு பிள்ளை பெத்து அவன் பேரன் பேத்தி எடுத்துவிட்டேன், எனக்கு ஒரு பொம்பளை கூட அமையலையப்பான்னு. அப்ப எங்க அப்பா சொன்னாரு, யாருன்னே தெரியல, ஒரு பொம்பளை சின்னுக்கடிக்கு மாதிரி ஒருத்தி கிடந்தாலாம், எலும்பு முள்ள சதையும் முள்ள, அவளை வச்சு ஒண்ணு முங்குவடி செஞ்சு ஓட்டு, இல்லைன்னா அவளை வச்சு பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல சாம்பிராணி ஓட்டு பொழைச்சிக்கன்னு சொன்னாரு. அது எவன் பொண்டாட்டின்னு தெரியல, அஞ்சரை வரைக்கும் ஏன் பொண்டாட்டின்னு எங்க அப்பா சொன்னார். அந்த தேவதையை நான் பார்க்கல. ஆத்தா ஆத்தா மண்ணெண்ணெய் தான் ஊத்துறாங்களா, அரிசி நாளைக்கு போடுறாங்களா, உட்கார் ரேஷன் கடை மாதிரியே தெரியும் உனக்கு. அதெல்லாம் அந்த காலத்துல காத்த வளர்க்குது, இந்த காலத்துல ஒவ்வொரு சிலது லப வளர்க்குது. போ கண்ணே கண்ணே வா. ஏலே, அந்த அந்த பிறை தண்ணி முண்டை ஒரு அரை அரைடா நூறு ரூபா தரேன்.
நீ தான் நீ தானே கூட்டு வந்த.
அன்னைக்கு
என் அருங்கிளியே
என்னாச்சு?
அன்னக்கிளியே என் அருங்கிளியே ஆரோக்கிய நாயகிய பிரகதீஸ்வரி அண்ணனே ஆரோக்கிய நாயகிய பிரகதீஸ்வரி அண்ணன் போல ஒரு நடை நடந்து நட நட இங்க வர்றியா?
இது என்னது? இது
ஏய் இங்க வாடி. அண்ணன் போல நடக்க சொன்னா என்னமோ கவட்ல பரு வந்த முட்டை மாதிரி நடக்கிறியா?
நடந்து என்ன மாமா அப்படி சொல்ற?
தொடையில பரு வந்த போல மாதிரி இருந்தா இப்படி நடக்கிற. ஏன் அந்த வனத்துல கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ வாடி. ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே வாடி, நந்த வனத்துல கொஞ்சம் விளையாட நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ வாட. கருப்பு கரை சேல கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்ப எறும்பு கண்டா விட்டுடுமா, உன்னனா கண்ணால பார்த்தாய மன கட்டுடுமா. அடிமேல் அடி அடிச்சா அம்மியும் நகருமடி,
அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகருமடி.
அடிமேல் அடி அடித்தா அம்மியும் நகருமடி. அறியாத புள்ள ஒண்ணு புது பாட்டு படிக்குதடி, தாலாட்டு பாட்டு. நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு
ஏப்பா என்ன ஒண்ணு கம்பெனி கொடுக்காம அங்கிட்ட ஓடி வர எதுக்கு இதுதான் போடுறியா?
காலை இவ கம்பெனி அண்ணே இருந்தேன்.
அத
ஏய் நீ என்ன பண்றேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வள்ளி ஓடு, வள்ளி ஓடு.
ஏன் மாமா
ஆனா உன்னால கவனம் சுமக்க முடியாது. சுத்தும் போது கிருகிருன்னு வந்து பொத்துன்னு விழுந்துருவேன். இங்க வா.
ஏன் மாமா அப்படி வையிறிய?
என்ன வயிறே மைத்த புடுங்குற? அப்ப ஏதாவது இறங்கி உணங்கி ஆடு, அந்நிய ஒன்னியம் ஆகுது.
அதானே
அண்ணியா உண்ணியமா இருக்கு.
அப்படி இருக்கலைன்னா எங்கிட்டாவது போய் தொலை. நாட்டுல எத்தனை கெதிச்சவன் இருக்க, கூட்டிட்டாவது ஓடு. சங்கத்துல ஒரு டான்ஸ் இல்லாம நான் தெருவுல தர்றான்.
ஆக மொத்தம் எல்லாரும் ஓட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, சொல்லாதீங்க.
கண்ணே என் அருகில் வா. எங்க அப்பா நம்பிராசன் கண்டெடுத்த என் சுரக்கா விதையே, என் சிவகங்க சட்டி கலப்பைய. கண்ணே நான் உன்னையே ஐப்பசி மூணாம் தேதி கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தேன். அன்னைக்கு உனக்கு நீ வயசுக்கு வரலையா?
வரலையா?
எனக்கு எவனா மெசேஜ் அனுப்புனேன், ராங் நம்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். வயசுக்கு வராட்டா கிணத்து வடியை வச்சு விடுவேன், சுத்தமா வந்துட்டு போயிரு. ஏய் எழுத்து பேசாதடி மாமாலே, ஒட்டி வா. நல்ல அந்யோன்யம் ஒரு தேய் தெய்வேன். போதும் போதும்.
உன்னை எவ்வளவு நேரத்துல போடுறாப்புல?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ.
அதுலயே சில பேர் நம்ம ஊருகள்ல திருநாங்க பாரு, என்னை கேட்பாங்க எலோட்ட போயிலுங்க,
என்ன கேட்டாங்க?
என்னது மாமா?
என்ன ராதானே இந்த டான்ஸை கட்டி பிடிக்கிறதுல உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாதானே?
ஏன்
நான் சொல்லுவேன், ஏன்டா நான் செக்ஸ் படமா நடத்திக்கிட்டு இருக்கேன், அது தொழில்டா அப்படின்னு. ஏன்னா எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிருதுன்னு நாங்க எந்திரிச்சு போயிடுறோம். இதெல்லாம் உண்மையில கேட்கிற கேள்வி, அதனாலதான் சிரிக்கிறாங்க. ஆமா, ஏன்னா பயங்கரமா கேட்பாங்க கிராமத்துல எல்லாம். சில ஊர்ல எல்லாம் நான் காரை விட்டு இறங்கும் போது இளவட்ட போய் வருவேன்.
ஆ வந்து
வந்துட்டு போதையில ஒருத்தன் வந்து என்கிட்ட சொன்னேன், அண்ணே நீங்க தானே எம்கேஆர்ன்றேன்.
என்னன்னு? ம்
ஆமாப்பா, உங்கள்கிட்ட இன்னைக்கு ஒரு செருப்பு எடுக்கணும்ட்டேன்.
செருப்பா?
என்ன செருப்பு எடுக்கணும்ன்றேன், அடிப்பேன் போல அப்படின்னு.
ஆ
செருப்பு செருப்புன்றேன், முண்டை செல்பிக்குத்தேன் செருப்புன்னு இருக்கேன். கடைசியில எடுத்தேன்ப்பா, நான் விழுகல, அவன் முகம் மட்டும் விழுந்து கொண்டு போயிட்டேன். ரொம்ப நன்றி. இப்படி எல்லாம் நம்ம சமாளிக்கணும். அதே மாதிரி என் தங்கச்சியை கூப்பிடுவோமா?
கூப்பிடலாமே.
ஏன்னா என் தம்பி வெங்கடேசனை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிய, அதான உண்மை. தங்கச்சி
சிவிச்சிலுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. மாப்பிள்ள கையால மாலை தாண்டி வாங்கு மன்மதன் போட்டானே, மல்லிகை பூவாழந்தா சிவிச்சினுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. தேறி ஏறித்தா மாமா மாமா தேவலோகந்தான் பாப்போம், தேடி பார்க்கலாம் வாமா வாமா தேவ ரகசியம் காப்போம். தேரில் ஏறித்தா மாமா மாமா தேவலோகம் தேடி பார்க்கலாம் வாமா வாமா தேவ ரகசியம் காப்போம். போட்டி போட்டுதான் பார்த்தே பார்த்தே கேட்கவில்லையே மனசு, சோடி சேரத்தான் நினைக்கும் நினைக்கும் சூடு ஏறிடும் வயசு. சொப்பனமோ தந்ததொரு தொந்தரவுதான் வந்ததடி மன்மதனின் உத்தரவுதான். ஏறினா இறங்காது மவுசுதான் குறையாது, சினுக்கெடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே.
மாலை ஏறத்தா ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு, மனசில் உள்ளது ஏதோ ஏதோ போட்டு பார்க்கிறேன் கணக்கு. மாலை ஏறத்தா ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு, மனசில் உள்ளது ஏதோ ஏதோ போட்டு பார்க்கிறேன் கணக்கு. தூண்டி போட்டுதான் என்ன இழுக்கிற ஏண்டி நமக்குள்ள வழக்கு, சேர்த்து படுத்துதான் பேசி முடிக்கவும் இழுத்து போகுமே கிழக்கு. மொத்தத்தில அத்தனையும் அள்ளி எடுப்பேன், மத்ததெல்லாம் அப்புறமா சொல்லி கொடுப்பேன். கூடுனா பிரியாது வேற எதுவும் தெரியாது, சிலி சிலுக்கெடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாவே நீதானே, மாவே நான் தானே, மாவே நீதானே. அண்ணா வணக்கம் அண்ணா, மங்களம் உண்டாகட்டும். அழைத்ததின் காரணம் அண்ணா,
என்ன பெரிய உலக சயனா சரணம்.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து என்ன பிரச்சனை
கம்மங்காட்டு ராசாத்தி பேருவன வள்ளின்னு நான் நிறைய யூடியூப்ல உங்களை பார்த்திருக்கேன் அப்படின்னு எனக்கு மெசேஜ் அனுப்புனார் ஒருத்தர்.
என்னன்னு?
ஆனா ராசாத்தி வந்து தம்மராக்கி நாளூர் நாட்டை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு மெசேஜ் வந்திருக்கு.
அண்ணே? இந்த இந்த வசனம் எல்லாம் விடுனே, நீ வசனத்தை மாத்து.
நீ இருத்தா வச உன்னை வளர்த்தவன் நான் நான் வளர்க்காட்டா அன்னைக்கு உன்னைய வெறிநாய் கடிச்சு தின்றுருக்கு, எலும்புட்டு நெஞ்செலும்புன்னு தின்றுருக்கும்.
ஏறு பேசாதேனா என்ன எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருக்கீங்க
பேசாம இரு. இரு. நீ அண்ணனா நான் அண்ணனா எனக்கு தெரியலையே.
நீங்க தானே?
இரு. கம்மங்காட்டு ராசாத்தி வள்ளி ஆடலைன்னா காலையில கடுகு வாங்க கூட காசு கொடுக்க மாட்டேயா?
ஏய் கடுகு வாங்க
ஐயனார் மேல சத்தியம். கை தட்டுங்க.
இங்க
ராசாத்தி ஆடியா ஆகணும்,
ஏறு.
விட மாட்டேன்.
நீங்க எவ்வளவு நேரம் ஆச்சு? இங்க பாரு, நாரதர் வந்து நின்னுகிட்டு இருக்காரு. நீ படுத்துற பாடு தாங்க முடியல.
அது வந்து அவர் இங்க வந்தா இந்த நாரதர் ஏன் தம்பி என் தம்பி நான் சொல்லலாம் செல்ல புள்ள அவன் பறைய விரட்டுற நீ நாலு கூத்தாட்டம் போடு.
ம் பரவாயில்ல, வரட்டு. இவ்வளவுதான் விஷயம். ஏன்னா ஆலோலம் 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 சோலோலமே ஆலோலம் அண்ணங்களா தாராக்களா அழகான பறவைகளா வட்டமிடும் நாரைகளா வந்து
நாங்க நாடகத்தை நடிக்கிற நீ ஒரு ஆளுதான் விவரம், நாங்க என்ன முட்டா போயல?
ஏப்பா ஆடுமா ஆடாதா?
எது தங்கச்சிக்கு ஆடை வந்து இடையூறா இருக்குன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு இல்லப்பா.
போய் ரெண்டு பேரும் நைட்டியை போட்டு வாங்க.
ஏய், எங்க அண்ணே, எங்க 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 துணிமணி போடணுங்கிற ஒரு விவஸ்தை வேண்டாமா?
இருத்த ஆடப்ப அப்படி நெளிக்கிற காலையில மட்டும் சம்பளம் கேட்க எட்டு சீட்டை குதிக்கிற, டயர்ல போய் திருகுற.
உனக்கு ஆடுமாடா?
என்னைய பார்த்து என்னைய பார்த்து இந்த வார்த்தை சொல்ற பாரு.
உன்னை நான் பார்க்க முடியாது. உன்னை பார்க்கிற ஆளு சுப்பிரமணி தானே கொடுப்பாரு. பகவானே ரச்சனை யாரையும் நொடிக்கு முட்டை சொல்றீ.
ஆடுங்கம்மா.
நீர்மால அடியா அடிக்கிறாங்க.
முன்னேறி உன் வேலை என்னன்னு எனக்கு தெரியும்.
ஏய்
இங்க அண்ணே, இங்க வா. இதுக்கு தான் ஆட சொன்னியா?
ஏத்தா அத்தா உன் மேல எந்த இடையூறும் இல்லத்தா.
இதுக்கு தான் ஆட சொன்னியா? கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சர்வமான சாமி
யாருங்க வந்திருக்கிறது? யார் வந்திருக்கிறது?
அந்தாண்டி உன்னை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வச்சிருந்தவன்.
கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும்.
நல்ல வேலை உன் முதுகை தாண்டி விழுக தெரிஞ்சேன்.
அந்த புள்ளைய கோழி போட்டுட்டாங்கன்னா எனக்கிட்டே எழுதி வர நீ
வேற ஒண்ணும் இல்ல, அங்க புடிமானம் இல்லையா?
இல்லத்தா, அதை பார்த்தா மட்டக்கம்பு மாதிரி, உன்னைய பார்த்தா ரெட்டை சவர் மாதிரி தெரியும்.
நீ வர்ணிக்கிற வர்ணிப்பு தான் இங்க கேக்குது எனக்கு. உன் பிராடு கனவுலையா?
நொடிக்கு முட்டை என்னை எத்தனை ஏமாத்துறாத்தா.
ஏமாந்துட்டியா நீயும்? வேலிமலை சாரல் தவ முடிவு வரக்கூடிய இடம். யாராவது வந்தாங்க ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசை வாங்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு போலாமா?
வந்தால் உன்னை அழைக்கிறேன். சேர்த்தா
ஆனாலும் சோ.
வந்துட்டாரு என் தம்பி வெங்கடேசன் வந்துட்டாரு.
ஹலோ.